Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சீரக சம்பா அரிசியில் நம்ம பிரியாணி செஞ்சாலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு கிலோ மட்டன் ஒரு கிலோ அரிசி வச்சுட்டு நான் இந்த பிரியாணி நான் செய்ய போகிறேன். ஒரு கிலோ சீரக சம்பா அரிசியை டம்ளரில் ஏதோ ஒரு கப்பில் அளந்துக்கோங்க. எனக்கு வந்துட்டு அஞ்சு டம்ளர் இருந்தது. அந்த இரநூறு எம்எல் டம்ளர் இருக்கும் இல்லைங்களா, அதில் அஞ்சு டம்ளர் இருந்தது. ஒரு கிலோ மட்டன் நான் எடுத்துருக்கிறேன். இந்த மட்டன் வந்து ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவிட்டேன். இந்த மட்டன் வந்து நல்லா இப்போ குக்கரில் வேக வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வீட்டில் செய்யும்போது அப்படி தான் நம்ம செஞ்சாகணும். இந்த மட்டன் கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக ஒரு புதினா இலை, ஒரு அஞ்சாறு புதினா இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பல் பூண்டு, பெரிய பல் பூண்டாக இடித்து இது கூட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் மட்டும் நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா மட்டன்லேயே தண்ணி விடும். இப்போ இரநூறு எம்எல் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு நல்லா ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக கல் உப்பு நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்துக்குங்க. முடிஞ்ச அளவு நான் சுருக்கமாக இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பூ மாதிரி வேகிற அளவுக்கு. எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. என்னோடய குக்கரில் ஒரு அஞ்சு விசில் நான் விட்டேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் இப்போ பிரியாணி செய்ய போகிறேன். ஒரு பிரியாணி பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வில் கூட இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். இந்த பிரியாணி பாத்திரம் நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துகிட்டு பிரியாணிக்கு இரநூத்தம்பது எம்எல் ஆயில் விட்டுக்கோங்க. எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், குக்கிங் ஆயில். இதுக்கு வந்து கம்மியாக தான் ஆயில் கொஞ்சம் சேர்க்கணும். இரநூத்தம்பது எம்எல் போட்டு ரெண்டு மூணு பிரியாணியில் ஒரு நாலு துண்டு பட்டை, ஒரு எட்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பன்னெண்டு கிராம்பு இருக்கும். நீங்கள் எண்ணெய்லாம் வேணாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. அரை கிலோ பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு தாங்க நமக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அந்த பிரியாணிக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கக்கூடாது, ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், காரம் கம்மியாகவே நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கூட போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டிட்டு கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரு நானூறு கிராம் தக்காளி எல்லாம் ஒட்டுக்காவே சேர்த்துக்கிட்டு இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கூழ் பதமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு எடுத்துகிட்டு நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து வறுவலுக்கு சேர்த்துருக்கேன், அதனால் மீதி எடுத்துக்கிட்டேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி கூழ் பதமாக வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா இது கூடயும் நான் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன்.
ஏன்னா அந்த கொத்தமல்லி புதினா சேர்க்கும்போது இந்த Mutton biryani ரொம்ப சூப்பராக வரும். இதையும் நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. வெளியில் கேமரா வைக்கவும் கொஞ்சம் கருப்பாக அப்பப்போ நிறம் மாறி இருக்கும், பார்த்துக்கலாம். இப்போ வந்து மட்டன் வேக வச்சு தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் தான் நான் அரிசி அளந்தேன். ரெண்டு டம்ளர் அந்த மட்டன் வேக வச்சு தண்ணி இருக்குது. கறியும் அது கூட சேர்த்துட்டு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தம் அஞ்சு டம்ளர் அரிசி இருந்தது இல்லைங்களா, நம்ம வந்து ஏழு டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துருக்குறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கணக்கு. ஒரு அரை டம்ளர் மட்டும் கம்மியாக வச்சுருக்கேன், அது கரெக்டாக தான் இருக்கும். உப்பு பார்த்திங்கன்னா கல் உப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மட்டனில் ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு நல்லா ஃபுல்லாக சேர்த்துக்குங்க. கரெக்டான அளவில் இருக்கும் உப்பு. இப்போது இது வந்து நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அந்த மசாலா மட்டன் உள்ள எசன்ஸ்லாம் நல்லா கலந்து கொஞ்ச நேரம் கொதி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ வந்து அரிசி நான் ஏற்கனவே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ஒரே டைம் மட்டும் கழுவி ஊற வச்சுருக்கிறேன். சீரக சம்பா அரிசி தண்ணியை வடிகட்டிட்டு இந்த சீரக சம்பா அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க. தண்ணி கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. அந்த கிலோ கணக்கில் ஒரு கிலோ அரிசி எடுத்துகிட்டு நீங்கள் அளந்துக்குங்க. கண்டிப்பாக அளந்திங்கன்னா தான் தண்ணி அளவு நம்ம வைக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். புளிப்பு பத்தலைன்னா ஒரு அரை லெமன் கூட நீங்கள் புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்திருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் வந்து இல்லாட்டினா தண்ணி சீக்கிரம் ட்ரை ஆயிரும். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. சாதமும் ஒரு அரை பாகம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எதுவும் பண்ண வேணாம், அப்படியே ஒரு மூடி போட்டு அடியில் உள்ள நெருப்பு மேலே போட்டிருக்கேன். கீழே வந்து கொஞ்சமாக நெருப்பு மட்டும் இருக்கும், நான் அடுப்பை எரிய விடலை. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான Mutton biryani, Seeraga Samba mutton biryani தயாராயிரும். நீங்கள் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருந்தால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மேலே கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சுருங்க ஒரு பிளேட்டுக்கு மேலே. இதே மாதிரி இருபது நிமிஷம் மீடியம் சிம்லேயே வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக பிரியாணி தயாராயிரும். Thank you.